சார், இந்த மாதிரி ஒரு சிஎம் நான் பார்த்ததே இல்லை சார். ரொம்ப ஃபேஷனாக இருக்குங்க சார், மாடர்னாக இருக்குங்க சார்.
இல்லை, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல சிஎம்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கணும்.
இதான் AACM.
So எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரொஜெக்டோட ஒரு பார்ட்டாக இங்கே ப்ரமோஷனுக்கு வந்து நிற்கும்போது I feel very proud. ஏன்னா இந்த ஸ்கேலில், இந்த கிராண்டியரில் ஒரு படம், I always wanted to be part of a movie like this. And what makes me even more happier is that I got to work with Rajuetan, Lalettan, Manju Chechi and all, and again, and with Abhimanyu sir and all. So this is indeed a special project for me because in Lucifer, I had a very few days of shoot. அதில் ஒரு கொஞ்சம் சீன்ஸ் தான் இருந்தது. ஆனால் the impact அந்த கேரக்டர் என்னோட கரியரில் எனக்கு கொடுத்தது is huge. அதனால I am very much excited to see how my character in this movie has evolved and how people are liking it. ரொம்ப சந்தோஷம். On 27th movie is releasing worldwide. எல்லாரும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. I hope you all will enjoy this. Thank you so much.
Super sir. Sir sir, actually நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போனீங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சிஎம்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் ஒருவேளை நீங்கள் சிஎம்மாக இருந்தீங்கன்னா என்ன விஷயம்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்க? ஐ மீன் காஸ்டியூமில் கேட்கல, சிஎம் ஆனீங்கன்னா என்ன விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்க?
நிறைய விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கு. ஆனால் அதுக்கு இப்போ ஒரேடியே சொல்ல முடியாது. I need to, ஏன்னா இதெல்லாம் பெரிய விஷயம்.
வாக்குறுதிகள்லாம் அப்போ தான் அந்த டைமில் தான்.
அது யோசிச்சு பிளான் பண்ணி பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வந்து சொல்கிறேன்.
கரெக்ட் சார், நான் பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுட்டேன், அதனால தான் கேட்டேன் sir. Thank you sir, thank you sir. Okay, அடுத்ததாக வரப்போகிறவங்களை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்கள நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்னென்னா, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே எனக்கும் பண்ணணும்னு தோணும். அவங்க அழுதாங்கன்னா எனக்கும் அழுக வரும், அவங்க சிரிச்சாங்கன்னா எனக்கும் சிரிப்பு வரும், அவங்க வெக்கப்பட்டாங்கன்னா எனக்கும் வெக்கப்படணும்னு தோணும், அவங்க டான்ஸ் ஆடினாங்கன்னா எனக்கும் டான்ஸ் ஆடணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மர் தான் நான் கூப்பிட போகிறேன். Let's welcome Manju Warrier ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். எந்த ஒரு நடிகை இல்லை நடிகன் என்னை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான ஒரு படத்தில் ஒரு பார்ட் ஆகிறது வந்து ரொம்ப ஒரு கனவு மாதிரி இருக்கும். என்றைக்கும் அது நடக்காது, எப்போவாவது தான் அந்த ஒரு பெரிய ஒரு லக்கு மாதிரி வரும். எனக்கு லூசிஃபரில் அந்த மாதிரி பெரிய ஒரு கிராண்டான ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு படத்தில் எனக்கு இன்னும் சந்தோஷம் என்னென்னா, எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சதுல one of the strongest roles வந்து கிடைச்சது அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட படத்துலங்கிறது எனக்கு இன்னும் ஒரு ஆடட் போனஸாக, ஒரு ஆடட் ரொம்ப பெரிய பாக்கியமாக நான் என்றைக்கும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த